என்கிட்ட பணம் தங்கவே மாட்டேங்குது, என்னால் சேவிங்ஸ் பண்ணவே முடியல, அக்கௌண்ட்டில் பணம் இருக்கவே மாட்டேங்குது, அதே போல் கடன் வாங்காமல் என்னால் இருக்க முடியல, ஒரு பொருள் வாங்கணும்னா நான் கடன் வாங்கி தான் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போது இது உங்களுக்கான வீடியோ தான். இந்த பதிவில் பணம் சம்பந்தமான ஒரு Affirmation கொடுத்துருக்கேன். அந்த அஃபர்மேஷனை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது இப்போ மேலே சொன்ன இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே அடியோடு அழிஞ்சிடும். உங்கள் கையில் பணம் தங்கும், உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும், கடன் வாங்க மாட்டீங்க. ஒரு பொருள் வாங்கணும்னா கடன் வாங்காமல் வாங்குவீங்க. ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனல் Law of Attraction பற்றி பார்த்துட்ருக்கோம். என் பேர் PriyaVengat. இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னென்னா பணம் சம்பந்தமான ஒரு வீடியோ தாங்க. அதாவது சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, என் கையில் பணமே தங்குறதில்ல, என்கிட்ட வந்து செலவு பாட்டுக்கு ஆகிட்டே இருக்குது, என் கை ஓட்டுக்கை, இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. நமக்குள்ளே உள்ள எண்ணங்களால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டுருக்குது. ஸோ நம்ம எண்ணத்தை நம்ம மாற்றினாலே போதும், நமக்கு தேவையானவற்றை நம்ம எளிதில் பெற முடியும். அது பணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை ஆரோக்கிய சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஷிப் ச சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். அது எது வேணாலும் இருக்கட்டும், நம்மளுடைய ஆழ் மனசை பதிவை கரெக்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு என்ன தேவையோ அதை தான் கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பணம் சம்மந்தமான ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பணம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பணம் இப்போ நம்மள்ட்ட தங்கணும் அப்படின்னா முதல்ல சேவிங்ஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? சேவிங்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேவையற்ற செலவுகளை குறைத்து தேவையான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக வரும் கொஞ்சம் பணத்தை நம்ம சேர்த்து வைக்கணும். அது எப்படிப்பட்டதாக கூட இருக்கலாம். மளிகை ஜாமான் வாங்குறீங்க, துணி வாங்குறீங்க, கரண்ட் பில் கட்டுறீங்க, இந்த மாதிரி என்ன வேணால் இருக்கலாம். அதிலிருந்து முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக செலவு பண்ணி அதன் மூலமாக நம்ம வருவாயை, அதாவது சேவிங்ஸை நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். முன்னெல்லாம் மளிகை கடை வந்து தெருவுக்கு தெருவு இருக்கும். நம்ம போவோம், ஒரு லிஸ்ட் எடுத்துக்குவோம், பணம் எடுத்துக்குவோம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள லிஸ்ட்டை நம்ம கையில் எடுத்து வச்சுக்குவோம். அந்த லிஸ்ட்டை மளிகை கடைக்காரர்கிட்ட கொடுப்போம். அதில் இருக்க பொருளை அவர் போட்டு கொடுப்பாரு, நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ ரெண்டாயிரரூபா கொடுத்தோம்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாவோ ஆயிரத்தி எழுநூறுபாவோ ஆகும். மீதி அமௌண்ட் நமக்கு சேவிங்ஸாக தான் இருக்கும். அது அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சேவிங்ஸாக வச்சுக்குவாங்க. ஆனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தெருவுக்கு தெரு எப்படி மளிகை கடை இருந்துச்சோ அந்த மாதிரி இப்போது டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வந்துடுச்சு. நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னா என்னாகும், நம்ம என்ன பண்ணுவோம், லிஸ்ட்லாம் ரெடி பண்ண மாட்டோம். ஏன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் நம்ம தான் பொருள் எடுப்போம். ஸோ அங்கே போயிட்டு நமக்கு என்ன வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற நினப்பில் தான் நம்ம போவோம். நானும் அப்படி தான் போய் பொருளை வாங்கி எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிட்டு வந்திருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி போகும்போது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் பொருட்கள் வாங்கிட்டு வருவோம். ஏன்னா நம்ம தேவையில்லாத சில பொருட்களையும் வாங்கிக்குவோம். அதே போல் நம்ம குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, என்ட்ரன்ஸ்லேயே அவங்களுக்கு பிடித்த chocolate, biscuit, ice cream, Lay's packet, Kurkure இந்த மாதிரி பிள்ளைகளை கவர் பண்ணுற மாதிரி சில பொருட்கள் வச்சுருப்பாங்க. போன உடனே அவங்களும் அவங்கவுங்க தேவையான பொருளை எடுத்து அந்த பேஸ்கெட்டில் போட்டுக்குவாங்க. அவங்க போடுறதுக்கு ஈக்குவலாக நம்மளும் சில தேவையில்லாத திங்ஸ்களை எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க வேண்டிய மளிகை ஜாமான் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆயிடும். ஓகே, இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அங்கே மூணாயிரம் ரூபாய்க்கு லாஸ் தான் ஆகுது. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி இப்போ துணி கடைக்கு போய் உங்களுக்கு சுடிதாரோ இல்லை சாரியோ வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை வருஷத்துக்கு ரெண்டு வாட்டியோ நீங்கள் வாங்குறீங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா ஒட்டு மொத்தமாக ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு சுடிதாரோ சாரியோ வாங்கிட்டு வருவீங்க. இப்படி வாங்கும்போது என்ன ஆகும்னா அதில் நாலு நமக்கு ஃபிட் ஆகும், ரெண்டு ஃபிட் ஆகாது. அப்படியே நமக்கு ஃபிட் ஆகாத அந்த சுடிதாரை ஒன்று யாருக்காவது கொடுப்போம், இல்லை அது நம்மள்கிட்டே தங்கி போயிடும். அப்போது இந்த ரெண்டு சுடிதாருக்கான காசு வந்து இங்கே வேஸ்ட் ஆகும். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் மாதம் மாதம் ஒவ்வொரு சுடிதார் எடுக்கலாம். இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் சுடிதார் எடுக்கலாம், சுடிதாரோ சாரியும் எடுத்துக்கலாம். இப்படி வாங்கும்போது நம்ம என்ன ஆகும்னா, நம்ம செலக்டடாக நமக்கு ஃபிட் ஆகிறத நம்ம வாங்குவோம். அப்போ அந்த சுடிதார் நமக்கு நம்ம பயன்பாட்டில் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தேவையற்ற செலவுகளையோ இல்லை சேவிங்ஸ் பற்றின ஒரு தெளிவான அறிவு நமக்கு வேணும் அப்படின்னா, இப்போ நான் சொல்ல போகிற இந்த ரெண்டு வாக்கியத்தை தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் சொல்லிக்கிட்டே இருங்க. அப்படி சொல்லும்போது என்ன ஆகும்னா, உங்ககிட்ட எப்போதுமே பணம் உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி சேவிங் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒருவேளை ஒருவேளை உங்களுக்கு பணம் சம்பந்தமாக ஏதோ நஷ்டம் வரும் அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கும்போது அந்த விஷயம் சரி செய்யப்படும். நஷ்டம் வர்றதுக்கு முன்னாடியே உங்கள் ஆற்றலானது உங்களை பாதுகாக்கும். அங்கே அது என்ன சென்டென்ஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து என்னென்னா, என்னுடைய அளவற்ற ஆற்றலானது என்னுடைய பணம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் கவனமாக கண்காணிக்கின்றது. என்னுடைய அளவற்ற ஆற்றலானது என்னுடைய பணம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் கவனமாக கண்காணிக்கின்றது.
நான் செழிப்புடன் இருக்க தேவையானவற்றை என்னுடைய அளவற்ற ஆற்றலானது பார்த்து கொள்ளும். நான் செழிப்புடன் இருக்க தேவையானவற்றை என்னுடைய அளவற்ற ஆற்றலானது பார்த்து கொள்ளும். இந்த வாக்கியத்தை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கோங்க. அதை காலையில் எழுந்தோடனே படிங்க, மத்தியானம் படிங்க, இல்லை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் படிச்சுட்டு உங்கள் பில்லோ கடியில் வச்சுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல அந்த விஷயம் உங்களுடைய அளவற்ற ஆற்றலானது பணம் சம்பந்தமான அந்த விஷயத்தை பாதுகாத்து உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட எப்பொழுதுமே பணம் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளும். இது பணத்துக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஆரோக்கியம் வேணும்னாலும் இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இல்லை ரிலேஷன்ஷிப்பில் நல்ல ஒரு பாண்டிங் வேணும்னாலும் இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இது பணத்துக்கான ஒரு வாக்கியம். இதை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். அதை நீங்கள் கண்கூடாக உணர்வீங்க. அப்படி உணரும் பட்சத்தில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.